ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வித்தியாசமான வெள்ளை பூசணிக்காய் வத்தல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் மாமியாரோட பாட்டி ரெசிபி. எங்கள் மாமியார் கையிலேருந்து நான் கற்றுட்டு வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்காக ஒரு வெள்ளை பூசணிக்காய் எடுத்து தோலெல்லாம் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு திருவிட்டு அந்த ஜூஸ் எடுக்க போகிறோம். இது வந்து எங்கள் மாமியார்லாம் எப்படி செய்வாங்கன்னா, நல்லா திருவிட்டு ஓவர் நைட்டில் வெள்ளை துணியில் கட்டி அந்த உரி கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டி வச்சுருவாங்களாம். அது கீழே ஒரு பவுல் வச்சு அந்த ஜூஸை வந்து அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுருவாங்களாம். அது ஓவர் நைட் இருக்கிறப்போ ஒரு மாதிரி புளிச்ச தன்மையோடு இருக்குமா. நான் வந்து அப்படி செய்யலை, காலையில் எழுந்து தான் திருவி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து 2 அழாக்கு பச்சரிசி ஊற போட்டிருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான். இது நல்லா ஊறட்டும். கூடவே வேறு ஒரு பவுலில் வந்து அரை அழாக்கு மாவு ஜவ்வரிசி ஊற வச்சுருக்கேன். கண்டிப்பாக மாவு ஜவ்வரிசி தான் வத்தலுக்கெல்லாம் டேஸ்ட்டு கொடுக்கும். கண்ணாடி ஜவ்வரிசி நல்லா இருக்காது, கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி ஊற வச்சுருந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4-5 தடவை கழுவிட்டு மிக்சி ஜாரில் தான் அரைச்சிக்க போகிறேன். கஞ்சி வத்தல்னால் கிரைண்டரில் போட்டு நல்லா மையாக அரைக்கணும். இது வந்து முறுக்கு வத்தல் மாதிரி பிழிஞ்சு விட போகிறோம். அதோட கில்லு வத்தலாக தான் போட போகிறதுனால மிக்சிலே அரைச்சிக்கிறேன். சைட் பை சைடு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒலை வச்சுருக்கேன் ஜவ்வரிசி போடுறதுக்காக. இப்போ மாவும் அரைச்சிக்கிட்டேன். மாவு அரைக்கிறப்ப நல்லா கால் குருணை தெரிகிற மாதிரி அரைச்சிக்கங்க. அப்போ தான் வத்தல் பொரித்து எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா கரகரப்பாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கையோட ஒரு 3 பச்சை மிளகாவை ஒன்றையும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒலை நல்லா காஞ்சிருச்சு. ஊற வச்சுருக்க ஜவ்வரிசியும் நல்லா ஊறிடுச்சு. அதில் போட்டுட்டு நல்லா தொழவி விட்டுக்கலாம் ஒரு 2-3 தடவை. நல்லா 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காய் ஜூஸை அதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா பச்சை வாசனை போய் ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கங்க. அரை உப்பு போட்டாலே போதும் வத்தலுக்கெலாம். ஏன்னா உப்பு கரிக்கும். முழு உப்பு போட்டிங்கன்னா அரை உப்பு இல்லை முக்கால் உப்பே சரியாக இருக்கும். அதை நல்லா உப்பு கல் உப்பு போட்டிருக்கிறதுனால கரைஞ்சதுக்கப்புறம் மாவை ஊற்றி தொழவிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கல் உப்பு வந்து அங்கங்கே நின்றுடும். இன்னொன்று மாவு ஊற்றி கிண்டுறப்ப நீங்கள் பார்த்து உஷாராக கிண்டணும். உண்டலை உடசலுமாக ஆகிடும்னு சொல்லுவாங்க. கையோடு நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா விழுது, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மாவு வந்து அரை மாவு வெந்துருச்சு. முக்கால் மாவு வெந்ததுக்கப்புறம் நம்ம திருவி எடுத்து வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காய் திருவலை சேர்த்துக்க போகிறோம். இதுதான் பதம். அந்த குருணை தெரியும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் திருவி வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காய் திருவலை சேர்த்துக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டோம்னா அந்த கால் பதம் வேகிறதுக்குள்ளாரவே இந்த காயும் வெந்து சூப்பராக வந்துடும். இது வந்து திருவிட்டு ஓவர் நைட் வச்சுருவாங்க எங்கள் மாமியார். அந்த தண்ணி லைட்டாக புளிப்பு தன்மை வரும். அந்த டேஸ்ட்டு ஒரு விதமாக இருக்கும். எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காததுனால, ஆனால் அந்த புளிப்பு சுவை வரணுன்றதுனால அரை லெமன் ஜூஸு இப்போ நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கட்டித்தன்மை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அந்த கட்டித்தன்மை. இப்போ கையை வச்சு நம்ம தொட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து முறுக்கு குழலில் பிழியலை, கோல்டு வின்னரோட கவர் எடுத்து எண்ணெய் கவரில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு முனையில் கொஞ்சமாக கட் பண்ணி பிழியிறேன். நல்ல ஒரு காட்டன் துணியாக எடுத்து விரிச்சிட்டு நனைச்சிட்டு விரிச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதே மாதிரி நனைச்சிட்டு விரிச்சிட்டு நான் ஃபுல்லாக கிழிச்சு விட்டுட்டேன். கிள்ளு வத்தலாகவும் போட்டிருக்கேன். மறுநாள் கிள்ளு வத்தலாகவும் போட்டேன். அதையும் இதோட ஆட் பண்ணுறேன்.
இன்றைக்கி ஈவினிங் நான் வெளியில் போனதுனால என்னால் வத்தல் உரிக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் ஓவர் நைட் ஃபேன் காற்றுல விட்டுட்டு மறுநாள் சீக்கிரமாகவே காலையில் எழுந்து வத்தல் உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். வத்தல் உரிக்கிறப்ப எப்போவுமே பின்னாடி பக்கம் வேஷ்டியை திருப்பி விட்டு நல்லா தண்ணி தொளிச்சு விட்டு தான் வத்தல் உரிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக வரும். எங்கள் மாமியார் வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து கிள்ளு வத்தலாக போட்டால் தான் நம்ம வந்து காரக்குழம்புல போடுறதுக்கு நல்லாயிருக்கும்னு இருந்தாங்க. ஆனால் பசங்க வந்து இந்த மாதிரி வறுத்து கொடுத்தோம்னாலே நல்லா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் சாப்பிடுவாங்க அவங்க. சைடிஷெல்லாம் வச்சு சாப்பிட்டது கிடையாது. அதனால தான் நான் இந்த மாதிரி கிழிச்சு விட்டுட்டேன், நல்லா முறுக்கு வத்தல் மாதிரி. அதே மாதிரி உடச்சி வச்சுக்கிட்டோம்னா சின்ன சின்னதாக நம்மளுக்கு எண்ணெயும் கம்மியாக ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். அது மாதிரியே நான் சின்னதாக தனியாகவும் பெருசாகவும் தனியாகவும் ஒரு 3 தட்டில் போட்டு அன்றைக்கி காலையில் திருப்பி காய வச்சுருந்தேன். மாடியில் நல்ல வெயிலில் எடுத்துகிட்டு போய் காய வச்சோம்னா திருப்பி ஒரு நாள் காஞ்சாலே போதும், நல்லா காஞ்சி வந்துடும். நான் வந்து 3 தட்டில் விரித்து வச்சுருந்தேன். கிள்ளு வத்தல் தனியாகவும் முறுக்கு வத்தல்லாம் தனித்தனியாகவும் பிரித்து எடுத்து வச்சுருந்தேன். நல்லா சருகாக காஞ்சிருச்சு. மறுநாள் ஈவினிங்லாம் நல்லா கையில் எடுத்து உடச்சோம்னா நல்லா கையெல்லாம் குத்துற மாதிரி காஞ்சி நல்லா மொள மொளன்னு காஞ்சிருந்தது. நான் வந்து கிட்டத்தட்ட 1.5 நாள் காய வச்சேன். ஏன்னா காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஈரப்பதம் ஏதாவது இருந்தால் கூட வீணாக போயிடக்கூடாதுன்றதுனால 1.5 நாள் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து அடுத்த நாள் கிள்ளு வடகம் போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுவுமே நல்லா மொள மொளன்னு காஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட இது 3 நாள் காய வச்சுருந்தேன். இப்போ வத்தல் பொரிக்க தயாராக இருக்குது. நீங்கள் வத்தலை வந்து உடச்சி விட்டு போட்டு பொரிச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் வச்சாலுமே நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துடும். இதில் வந்து காய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக அந்த கலர் சேஞ்சஸ் தெரியும், மற்றபடி டேஸ்டெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த காய் போட்டிருக்க வாசனை வித்தியாசமான டேஸ்டெல்லாம் வரவே வராது, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த கிள்ளு வத்தலாக போடுறது வந்து எங்கள் மாமியாரோட பாட்டி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாங்கன்னா மழை டைமில் காரக்குழம்பு ப்ளைனாக வச்சு அதில் இந்த வத்தலை போட்டு எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி செய்வாங்கன்னு சொல்லி எங்கள் மாமியார்ட்டையே போய் நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே கஞ்சி வத்தல் வீடியோவும் இருக்குது, டைம் இருக்கிறப்போ போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.